ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. பிஜிடிஆர்பி அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. என்னங்கிறத முழுசாக பார்க்கலாம் வாங்க. முதுநிலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான அறிவிக்கை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம் மூலம் வாயிலாக 10/7/2025 வெளியிடப்படுகிறது. பாடவாரியான காலி பணியிட விவரம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 216 காலி பணியிடங்களும், ஆங்கிலத்தில் 197ம், கணிதத்தில் 232ம், இயற்பியலில் 233ம், வேதியியலில் 217ம், தாவரவியலில் 147ம், விலங்கியலில் 131ம், வணிகவியலில் 198ம், பொருளியலில் 169ம், வரலாறில் 68ம், புவியியலில் 15ம், ஆசிரியர் அறிவியலில் அரசியல் அறிவியலில் 14ம், அதுக்கப்புறம் கணினி பயிற்றுனர் நிலை 1ல் 57ம், உடற்பயிற்சி இயக்குனர் நிலை 1ல் 102ம், மொத்தம் 1996 பணியிடங்களை வெளியிட்டு டிஆர்பி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. கல்வி தகுதி, வயது மற்றும் விண்ணப்பம் செய்வதற்கான அனைத்து விவரங்களும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விண்ணப்பதாரர்கள் இணையதளம் மூலம் ஆன்லைன் அப்ளிகேஷன் விண்ணப்பிக்க ஏதுவாக 10ஆம் தேதியிலிருந்து, இந்த மாதம் 10ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 12ஆம் தேதி பிற்பகல் 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கும் போது உரிய விவரங்களை சமர்ப்பித்து அதன் பின்னர் விண்ணப்பிக்க வேண்டும். அறிவிக்கை தொடர்பாக கோரிக்கை மனுக்கள் டிஆர்பி வெப்சைட்டில் மின்னஞ்சல் வாயிலாக மட்டுமே அனுப்ப வேண்டும். இதர வழியில் அனுப்பும் கோரிக்கை மனுக்கள் பரிசீலிக்கப்படாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நாள் கழித்து இந்த மகிழ்ச்சி செய்தி, ஒரு ஹியூஜ் வேக்கன்சி வந்து வெளியே இருக்குது. டிஆர்பி தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறது என்பதற்கான ஒரு சிறந்த உதாரணம். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.